வணக்கம், ஜெய்ஹிந்த். சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த கரூர் கூட்ட நெரிசலில் நடைபெற்ற வழக்கு இது குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டோட உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா சென்னையில், அதோட பிரான்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில், அதோட கிளை தான் அங்கே இருக்குது. கரூரில் நடந்த சம்பவம் வந்து மதுரையோட பிரான்ச்சு கீழே வருது, மதுரையோட அதோட சட்ட சுற்றுவட்டத்துக்குள்ள வருது. ஸோ அப்படி இருக்கும்போது உயர்நீதிமன்றம் சென்னையில் இருக்குது, அதோட கிளைங்கிறது மதுரையில் இருக்குது. அந்த மதுரை கிளைக்குள்ளே உட்பட்டு வர்றதான் அந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு. அப்படிங்கிறப்ப அந்த வழக்கை எப்படி நீங்கள் ரெண்டு இடத்துல விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு சரியான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது உண்மையாலே இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் போட வச்சு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றம் கொண்டு போன யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்த டிஎம்கே பார்ட்டிஸும் தான். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது குறித்து முதல் ஒரு சவுக்கடி அடிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். இதுவே அந்த ஒரு நம்பிக்கையின்மையை கொடுக்குது. உச்சநீதிமன்றத்துக்கும் மக்களுக்கும் திமுக மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையின்மையை கொடுக்குறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சொன்னதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த உடற்கூராய்வு. ஒரு நைட்டில் எதுக்காக அவசரத்துக்காக அந்த 31 பாடிக்கும் 30 பாடிக்கும் நீங்கள் எதற்காக உடற்கூராய்வு பண்ணீங்க, எதற்காக உடற்கூராய்வு பண்ண வேண்டிய அவசியம் என்ன, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா அப்படின்னு சொல்லி சவுக்கடி கேட்டிருக்காங்க. பட் அது தமிழ்நாடோட அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அதற்கேற்றாற்படி நாங்கள் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவர்களை கூட்டு வந்து ஒரு 200 மருத்துவர்கள் வந்து தான் இந்த உடற்கூராய்வு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது குறித்து எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியல. மேலும் தவெகவும் அங்கே இருக்க பாதிக்கப்பட்டவர்கள் அதோட அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாங்க. பட் அதற்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு நபர் நீதிபதி போட்ட இந்த அஸ்ரா கர்க் தலைமையிலான குழு தான் விசாரிக்குது, இவங்களே நல்லா விசாரிப்பாங்க, இவங்களே விசாரிக்கட்டும், இவங்க விசாரிக்கும் போது சிபிஐ உள்ள வந்தால் கூட்டாட்சி தத்துவம் போயிருமா? டேய் என்னடா கூட்டாட்சி தத்துவம், இப்போ உங்கள் மேலேயும் களங்கம் இருக்குது, டிவிகே மேலேயும் களங்கம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். இப்போ உங்கள் மேலே களங்கம் இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்கணும்னா சிபிஐ கொடுத்துட்டு போங்க, அவங்க உண்மையை கண்டுபிடிக்கட்டும். உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா நீங்கள் எதுக்காக பயப்படணும், உண்மையை கண்டுபிடிக்கலாமே. அதற்காக மட்டும் இல்லாமல் இதில் வந்து கூட்டாட்சி தத்துவம் இவங்களே நல்லா கண்டுபிடிப்பாங்க, அஸ்ரா கார்க்கு சிபிஐயில் இருந்திருக்காருலாம் என்னடா பேச்சு பேசுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி வேணாமாடா? மனசாட்சியை பற்றி நம்ம இவங்ககிட்ட பேசவே தேவையில்ல. அந்த கரூர் கூட்ட விரிசல் சம்பவம் நடந்த உடனே உங்களுக்கு தெரியும் விஜய் எப்படியெல்லாம் சித்தரிக்க போயிருந்தாங்கன்னு. அவர் கொலையாளி, வேம்பயர், ரத்தம் குடிக்கிறவர், 41 பேரை உயிர் வாங்கிட்டாரு, ராட்சசன் அப்படிங்கிற மாதிரி அப்படியெல்லாம் இது பண்ணாங்க. அதற்கு காரணம் என்ன, மீடியா இருக்குது, மக்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நம்ம வச்சு அமைக்கிடலாம் அப்படிங்கிறது. பட் இன்டர்நெட் இருக்கிறனால உண்மை வெளியே வர வெளியே வர பாருங்க. உச்சநீதிமன்றமே கேவலமாக கேட்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சொல்கிறாரு, முதல்வர் அவர்களும் அரசு அவர் எங்கள் அரசு தான் போச்சு, விஜய் அவர்கள் பார்க்க போகவே இல்லை. இப்போ விஜய் அவர்கள் பார்க்க போனாருங்கிறதுக்கும் பார்க்க போகிறதுக்கும் இந்த சலம் இந்த வழக்குக்கும் என்னடா வித்தியாசம்? விஜய் பார்க்க போனார் பார்க்க போனார் நல்லா ஒரு நல்ல பேர் வாங்கினா நல்ல பேர் வாங்கினா எங்களுக்கு கவலை இல்லை, இந்த வழக்குப்படி தானே நம்ம போகணும். அந்த மாதிரி எப்படிலாம் முட்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க வச்சுக்கோங்களேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு விஜய் அவர்களுக்கு. கண்டிப்பாக 10 நாள் ஒரு அமைதியாக இருந்ததுக்கு அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கொடுத்துருக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த உச்சநீதிமன்றம் தான் விஜய்க்கான ஒரே நம்பிக்கையாக இருந்திருக்கு, அது ஒன்று கொடுத்துருக்கு. அதோட உண்மையை வெளியே வருது. தமிழ்நாடு அரசையும் பல குட்டுக்கள் வச்சுருக்காங்க இந்த உச்சநீதிமன்றம். அவங்க சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப உண்மையாக இருக்குது. எதற்காக நீங்கள் ஒரே நாளில் இந்த மாதிரி ஆட்டோப்சி இந்த உடற்கூராய்வு பண்ணீங்க, போலீஸ் அவங்க சொன்ன மாதிரி சரியான அளவில் இருந்தாங்களா? அப்புறம் பட்சத்தில் அங்கே கல்லெறிதல் நடைபெற்றுச்சு, தடியடி நடத்துச்சு, அதெல்லாம் எதனால் அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே கவர்மெண்ட்டையும் வச்சு வெளுத்து விட்ருக்காங்க. டிவிகேக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பட் டிவிகேவும் அங்கே போய் சும்மா இல்லாமல் உயர்நீதிமன்றம் மாதிரி இல்லாமல் உச்சநீதிமன்றம் போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அங்கே பாதுகாப்பு குறைபாடு இருக்குது, அங்கே திட்டமிட்ட ஒரு சதி ஒன்று நடந்திருக்கு, அதை நீங்கள் விசாரிக்கணும், சிபிஐ வழக்கு வேணும்னு விசாரிக்காங்க. இப்போ டிவிகேவும் பாதிக்கப்பட்ட மனுதாரர்களும் என்ன சொல்கிறாங்க, சிபிஐ வேணும்னு சொல்கிறாங்க. சிபிஐ வேணும்னா சிபிஐ கொடுக்க வேண்டிய டிஎம்கே கவர்மெண்ட் மேலே பிரச்சனை இல்லை, அவங்க வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்களே. அப்போ அவங்களுக்கு என்ன, சிபிஐக்கு வழக்கை மாற்றி விட்டாங்கன்னு அவங்க பார்க்க போகிறாங்க. அதை விட்டுட்டு எங்கள் அஸ்ராகார் தலைமையில் அவர் சிபிஐயில் இருந்திருக்கார், அவர் சிறப்பாக பார்ப்பார், இதனால் கூட்டாட்சி தத்துவம் போயிடும். என்ன கூட்டாட்சி தத்துவம் போயிடும்? கூட்டாட்சி தத்துவம் புரியல. இதுக்கும் கூட்டாட்சி தத்துவத்துக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியலையே. மத்திய மாநில அரசுகள் உறவு என்ன பாதிக்கப்பட்ட போகுது? உங்கள் மேலேயும் ஒரு களங்கம் இருக்குது, மக்கள் உங்கள் மேலேயும் வெறுப்பில் இருக்காங்க. நீ என்ன சொல்கிறீங்க, சிபிஐ கிட்ட கொடுங்க, அவங்க நேர்மறையாக இருந்து விசாரிக்கட்டும், அதில் நீங்கள் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் சந்தோஷம் தானே, நீங்கள் கிரெடிட்ஸ் எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இல்லை அஸ்ராக்கார் சம்பாதிப்பானா, ஏன்னா அஸ்ராக்காருக்கு எப்படி விசாரிக்க போகிறான்னு தெரிஞ்சு போச்சு, அந்த தனிநபர் ஆணையம் எப்படி விசாரிச்சாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் எப்படி விஜய் கமெண்ட் பண்ணாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நீதி யானை என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். ஸோ ஏற்கனவே டிஎம்கே அவரோட முகத்திரை கிழிஞ்சிட்டு வருது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இருக்கிற மீடியா வச்சு ஒரு மாதிரி திசை திருப்பிலாம் நினச்சாங்களோ என்னமோ. நான் ஒத்துக்கிறேன், கரூர் சம்பவத்தில் விஜய் மல்லையா அவர்களையும் தப்பு இருக்குது, திமுக அவர்கள் மேலேயும் தப்பு இருக்குது. பட் ஆனால் திமுக அவர்கள் வந்து அவர்கள்ட்ட மீடியா வளத்தை வச்சு அப்படி அமைச்சிடலாம், விஜய் கொலகார மாதிரி கொலகார மாதிரி ஆக்கிடலாம்னு பார்த்தா பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய தவறு. நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களை கட்டுப்படுத்தலாம், சென்ட்ரலில் இருக்கிற மீடியாவை யார் கட்டுப்படுத்துவா? அர்ணப் கோஸ்வாமி சும்மா இருப்பாரா? The nation wants to நோன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவார்ல, அப்படி தானே பண்ணாங்க. இப்போ சோசியல் மீடியா இருக்குது, சோசியல் மீடியாலேயே உங்களை உண்ட வண்டலங்கள் தண்டவாளங்கள் ஏறதானே செய்யுது. செருப்பு எரிஞ்சது யார்? இப்போ டிவிகே கூட்டத்துக்கு வந்தவங்கெல்லாம் மக்கள் யார் செருப்பு எறியும்? இப்போ நான் டிவிகே தொண்டை, நான் டிவிகே கூட்டத்துக்கு போகிறேன், நான் டிஎம்கே தொண்டை, டிஎம்கே கூட்டத்துக்கு போகிறேன், நான் என் தலைவர் மேலே செருப்பு எறிவேன். அப்போ எரிஞ்சவன் எவனோ ஒருத்தன் தானே, அவனா ஆள் வச்சு எரிய போறானா? அதுவும் கிடையாது. அப்போ எவனோ எரிஞ்சவன் சமூக விரோதி தானே எரிஞ்சிருக்கான், அது குறித்தான கேள்வி இல்லையே. கேட்டால் செருப்பு தான் எரிஞ்சாங்க, கல் எறியில் முட்டு வேற கொடுக்குறீங்க. இந்த முட்டுக்கு போய் மானங்கெட்ட முட்டு முட்ட வேண்டியன்றா நீங்களா? அதுவும் கொஞ்சம் நெஞ்ச பேச்சா. இந்த கரூர் துயர சம்பவம் நடக்கும்போது விஜய் மேலே தப்பு இருக்கு, நான் விஜய் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் ஆனால் இந்த தம்பிகள் தும்பிகள்லாம் இருக்காங்க பாருங்க, அப்படி போடுற 9-10 வீடியோவில் 9 வீடியோ விஜய் தான், தமிழ்ல விஜய் தான் இருக்காங்க. அவர் இவங்க என்னடா பண்ணாங்க? உங்களோட வாக்கை திங்கிறதுக்காக அவர் ஒரு பட்சமாக அடிக்கிறீங்களா? நான் தெரியாமல் கேட்குறேன். நான் தெரியாமல் கேட்குறேன், உங்களோட வாக்கை திங்கிறதுக்காக நீங்கள் ஒரு தலை பட்சமாக அடிக்கிறீங்களா? கொஞ்சமாவது நேர்மையாக நின்று பேச வேணாமாடா? ஒரு தனிப்பட்ட மனோட மனதளவில் எப்படி போட்டு அடிக்கிறாங்க? அது அவருக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக எல்லா கட்சிகளுக்கும் தான் சொல்ல. ஒரு மனிதனால் தனிப்பட்ட வகையில் அவர் எவ்வளோ மேலே வன்மத்தை கக்குறாங்க, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அதை பற்றி அது பின்னாடி இருக்கிற ரீசன்லாம் சம்பவம் இல்லை. இவர் தப்பு செஞ்சுட்டாரு, இவரை ஒழிக்கணும், அடிக்கணும், அதை ஒழிக்கணும், இதுதான் உங்க மானங்கெட்ட அரசியல்னா. நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? நீங்கள் ஆட்சி பண்ணி வந்து என்னத்தான் கிழிக்க போறீங்க? இப்படி கேள்வி தானே எழுது. இதே மட்டும் இல்லாமல் இப்போ நாம் தமிழர் தம்பிகள் வேறு சொல்கிறாங்க, கோயம்புத்தூரில் இருக்கிற பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு வச்சுட்டாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இவங்க வந்து ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஜிடி நாயுடுன்னு வைக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ அவர் பேரையே வைக்க வேண்டிய என்ன? அவர் பெரிய கோபாலசாமி துரைசாமின்னு ஒரு பேர் வைக்க வேண்டிய என்ன? அவர் என்னென்ன நல்லது பண்ணிக்கா தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய அறிவியலாளர் தெரியுமாடா? அதை விட்டுட்டு தீரன் சின்னமலை பேர் வைக்க வேண்டிய என்ன? வாக்கு எங்கள் இது சாதி ஓட்டு எங்களுக்கு தீட்டுங்கிறது, அவர் மட்டும் வந்து சின்னமலை மருது பாண்டியர்கள் இமானுவேல் சேகரனாருங்கிறது என்னடா? நீங்கள் சாதியை ஃபஸ்ட்டு விடுங்கடா, சாதி தானாக ஒழியும்டா, சரிங்களா? நீங்கள் தான் சாதியை தூக்கு பிடிக்கிறீங்க, சாதிக்கு ஓட்டு வேணுங்கிறீங்க, சாதியை வளர்க்கணுங்கிறீங்க. நீங்கள் சாதியை வச்சு அரசியல் பண்ணுற வரைக்கும் சாதி இருக்க தான் போகுது. சாதியை நம்ம மறக்கடிக்கணும் மறக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கும் இல்லை, நீங்கள் மறக்க போகிறதும் இல்லை, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் சாதிகளை இந்த அரசியல் சாக்கடைகள்லாம் இல்லாமல் அரசியல் சாக்கடைகள் வச்சு ஒரு சுயமாக நல்ல அரசியல் வேணும். அதுக்கு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதிகமான மக்கள் வரணும், அதிகமான வேட்பாளர்கள், அதிகமான ஆப்ஷன்ஸ் வரணும், நிறைய கட்சிகள் வரணும். ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான நீடு. இதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். இது குறித்து உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறது அப்படிங்கிறது தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்கள் மாசுக்கு வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தயவு செஞ்சு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.